அனைவருக்கும் இனிய சனிக்கிழமை வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. இன்னைக்கு வந்து பெருமாளுக்கு உரிய தினம், ஆஞ்சநேயருக்கு உரிய தினம், சனீஸ்வர பகவானுக்கு, நவகிரகங்களுக்கு உரிய தினம், சிவபெருமானுக்கு உரிய தினம். இந்த சனிக்கிழமைகள்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஷ்டமியும் வருது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம காளி, வாராகி, பிரத்யங்கரா தேவி இவங்க எல்லாத்தையுமே நம்ம அஷ்டமி தினத்தன்னையும் நம்ம வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவ கிரகங்கள்ல நான் வந்து புத பகவானை பத்தி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், குரு பகவானை பத்தி போட்டிருக்கேன். அதே மாதிரி சுக்கிர ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிர பகவான் பேர் அவதரித்த அந்த தினத்தை வந்து போட்டு நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், பார்த்தா உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன் வந்து சுக்கிர பகவானை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னா, என்னுடைய பிறந்த நாள் மார்ச் மாதம் 28ஆம் தேதி. நான் ரொம்ப நாளா வந்து சுக்கிர ஹோரையில இந்த கோவிலுக்கு போய் நான் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா அது வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில கண்டிப்பா நம்ம போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சுக்கிரன் இருக்கிற உச்சம் பெற்ற ஒரு இடத்துக்கு நம்ம போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு தருணம். அதுவும் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கும் போது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிறந்த நாளுக்கு இதை விட ஒரு கிஃப்ட் வந்து பிரபஞ்சம் வந்து எனக்கு தர முடியாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்திலே இருக்கிற கோவிலுக்கு கூட அவ்வளவு சீக்கிரம் வந்து போயிட முடியாது. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கிற எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற கோவில் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோயில், ஆசியாவிலே மிக உயர்ந்த கோபுரமுடைய அந்த கோவில்ல பக்கத்திலே வந்து நம்மளால வந்து பார்க்க முடியும். அந்த கோபுரம் பார்த்தாலே கோடி புண்ணியம் நமக்கு. நான் வந்து நிறைய தடவை வந்து பஸ்ஸுலையும் வண்டியிலையும் போகும்போது அந்த பாலத்துல போகும்போது நான் வந்து தரிசிச்சுக்குவேன். ஆனா வந்து எப்ப வந்து உள்ள போவோம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்த பரமபத வாசல், சொர்க்க வாசல், வைகுண்ட ஏகாதசி இந்த மாதிரி சமயங்கள்ல திறக்கும் போது கும்பலோட கும்பலா கோவிந்தா போட்டு நம்ம உள்ள போறதுதான். ஆனா வந்து இவரை வந்து தனிப்பட்ட முறையில போய் நம்ம பார்க்கணும், இந்த சுக்கிர ஹோரையில பார்க்கணும்னு நான் ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம், குலதெய்வ வழிபாடு, நிலைவாசல் பூஜை, அதே மாதிரி வந்து வெள்ளி தீபம் வந்து வீட்டுல வந்து ஏத்திக்கிட்டு இருக்கோம். எப்ப வந்து இந்த பெருமாள் வந்து என்னை கூப்பிடுவாரு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். இது வரைக்கும் நான் உண்மையை சொல்லணும்னா புரட்டாசி விரதம்ங்கிறது பிறந்த வீட்லயும் சரி புகுந்த வீட்லயும் சரி நாங்க வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா நான் இது வரைக்கும் திருப்பதி போனதே கிடையாது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இவ்வளவு பூஜை பண்றோம், இவ்வளவு வந்து சாமி கும்பிடுறோம், ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து அந்த கோயிலுக்கு போக முடியல. திருப்பதிக்கு நிறைய பேர் வந்து அவ்வளவு தூரம் போறாங்க, ஆனா நம்மளால ஒரு தடவை கூட போக முடியலையே அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். சோ எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. நான் வந்து திருப்பதி பெருமாள் வந்து என்கிட்ட கோச்சுக்கிட்டாரா, நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னால போக முடியலங்கிற மாதிரி நெகட்டிவா நான் திங்க் பண்ண மாட்டேன். அவர் கூப்பிடும் போது நமக்கு கூப்பிடுற நேரத்துல நமக்கு வந்து அது நல்ல காலமா பிறக்கணும், அந்த நேரத்துல நம்ம கூப்பிடுவாருங்கிற நம்பிக்கையோட நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பக்தியில வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, இப்ப நம்ம வந்து சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமை மார்ச் 28 அன்னைக்கு நாங்க வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலுக்கு தான் வந்து போனோம். அங்க நடந்த சில விஷயங்கள், எனக்கு கிடைச்ச சில அற்புதமான நிகழ்வுகள், இது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நான் வந்து share பண்ணியிருக்கேன். அந்த வீடியோல நாங்க கோயிலுக்கு வந்து உள்புறமா நம்ம வந்து வீடியோலாம் எடுக்க முடியாது. பெரிய பெரிய கோவில்கள் வந்து வீடியோ புகைப்படம்லாம் எடுக்க முடியாது. அந்த சுற்று வளாகத்துல வந்து நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே நான் சொல்ற விஷயங்கள், தாயார் வந்து எனக்கு வந்து அருள்பாலிச்ச அந்த விஷயங்கள், இது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து இந்த வீடியோல நான் share பண்ணியிருக்கேன். பிறந்த நாளுக்கு எனக்கு வந்து தாயார் கொடுத்த ஒரு அன்பு பரிசையும் நான் வந்து பகிர்ந்திருக்கேன். அதே மாதிரி கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க நமக்கு வந்து ஒரு நல்லது வந்து சொல்றாங்க, நல்லது வந்து தராங்க அப்படிங்கும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம். முன்ன பின்ன தெரியாதவங்க அவங்களுடைய விஷயம் வந்து நமக்கு வந்து காதுல விழுது, அவங்க சொல்ற விஷயங்கள் நம்ம கேட்கறோம் அப்படிங்கும் போதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இந்த வீடியோல இருக்கு. நீங்களும் வந்து இந்த சனிக்கிழமை அந்த கோபுர தரிசனத்தையும் பண்ணிக்கோங்க, பெருமாளுடைய ஆசீர்வாதையும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தாயார் வந்து எனக்கு எப்படி அருள் பாலிச்சாங்க, என்ன மாதிரி ஒரு பரிசு வந்து எனக்கு கொடுத்தாங்க, பெருமாளுடைய ஆசி எப்படி கிடைச்சது, அப்படி எல்லாத்தையுமே நான் வந்து இந்த வீடியோல share பண்ணிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் கோவிலுக்கு சுக்கிர ஹோரையில ஏன் போகணும்னு ஆசைப்பட்டேன்னா, நவகிரகங்கள்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்வ செழிப்பையும் திருமண தடை வந்து அகலணும் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம் வந்து நம்ம ஜாதகத்துல நல்லபடியா இருந்தா மட்டும்தான் திருமண தடையெல்லாம் அகலும். அப்படி ஏதாவது தடை இருக்கு, நமக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு, பணப்பிரச்சனை, வீட்டுல வந்து சந்தோஷமே இல்லை அப்படின்னா சுக்கிரனுடைய அந்த பாதிப்பு வந்து நமக்கு வந்து அதிகமா இருக்கு, அவருடைய ஆசி வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு அர்த்தம். என்னதான் சுக்கிர பகவானுக்கு தனி சன்னதியா வந்து கஞ்சனுர் சொன்னப்பட்டாலும் அங்க வந்து சிவபெருமான் தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர வடிவுல வந்து அவர் நமக்கு வந்து காட்சி தராங்க. ஆனா கஞ்சனூரை விட ரொம்ப பிரசித்தி பெற்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் கோவில் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நல்லபடியா இருக்கும். பெருமாளோட ஆசியோட, மகாலட்சுமி ஆசியோடைய அந்த சுக்கிரனுடைய ஆசியும் வந்து நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வெள்ளிக்கிழமை 8 to 9 கரெக்டா 8 மணிக்கு அங்க இருக்கணும்னு நினைச்சோம். ஆனா டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லி நல்லா சுத்த விட்டு தான் பெருமாள் வந்து பார்க்க வச்சாரு. நல்லபடியா போய் கடைசியில வந்து பெருமாளை நல்லபடியா வந்து தரிசிச்சுட்டோம். துளசியும் தாமரையும் வாங்கிட்டு போயிருந்தோம். உங்களுக்கு வெண் தாமரை கிடைச்சா இன்னுமே நல்லது. ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய நிறம் வந்து பாத்தீங்கன்னா வெண்மை தான். ஸோ வெண் தாமரை கிடைச்சாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தன்வந்திரி சன்னதி, அதுக்கப்புறம் நிறைய வந்து அந்த சுற்றில இருக்க நிறைய கோவில்கள் வந்து சின்ன சின்ன சன்னதிகள்லாம் இருக்கும். இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல போனனால எங்களால எல்லா சாமியும் கும்பிட முடியல. உள்ள போய் மூலஸ்தானத்தை பெருமாளை நல்லபடியா சேவிச்சுட்டு வெளியே வந்தாச்சு.
வந்ததுக்கு அப்புறம் தாயார் சன்னதிக்கு போகும்போது தாயார் சன்னதி வந்து பூட்டி இருந்துச்சு. அப்ப வந்து சரி நமக்கு வந்து இன்னைக்கு இவ்வளவுதான் பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சிட்டு இருக்கும் போது ஒருத்தர் வந்தாரு. அவரு வந்து தினமும் வந்து நாட்டு சர்க்கரை வந்து பெருமாளுக்கு வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் வந்து கொடுக்கறது, அபிஷேக பால்ல வந்து கலக்கிறதுக்கு நாட்டு சர்க்கரை வந்து கொடுப்பாராம். அவர் வந்தாரு. அவர் வந்து நின்று இந்த மாதிரி வந்து பூட்ட மாட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, உங்களுக்கு வந்து மங்கள ஆரத்திங்கிற ஒரு விஷயம் வந்து காமிப்பாங்க, அது பாக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, அதனால நீங்க வந்து அதை பார்த்துட்டு போங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் வெயிட் பண்ணோம். அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருந்த மஞ்சளையும் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் எங்கேயுமே வந்து நமக்கு வந்து துளசி தீர்த்தம் கிடைச்சது பெருமாள் சன்னதியில. அதே மாதிரி தாயார் சன்னதியில எனக்கு மஞ்சள் கிடைச்சதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் பரமபத வாசல் இது எல்லாத்தையும் நாங்க வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளையும் வாங்கி வச்சுக்கிட்டு பிறந்த நாள் அன்னைக்கு முதல் கிஃப்ட் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாயார் சன்னதியில மங்கள ஆரத்தி காட்டும் போது வெளியே நின்னுதான் வந்து பாத்தீங்கன்னா மங்கள ஆரத்தி பார்க்க முடியும், வெளியே உட்காந்து பார்க்கலாம். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. உள்ள வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. உள்ள அலோவ் பண்ணி உட்காந்து மங்கள ஆரத்தி ஐந்தாறு ஆரத்தி காமிச்சாங்க. அத்தனை ஆரத்தியும் நான் வந்து பார்த்தேன். எனக்கு என்ன அறியாம கண்ணுல இருந்து தண்ணியா வந்துச்சு. இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு கிஃப்ட் இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன் வந்து வேற எதுவுமே நமக்கு தர முடியாது அப்படின்னு நினைச்சு நான் நல்லபடியா வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி பெருமாள் அந்த மூலஸ்தானத்துல போகும்போது கதவுகள் வந்து வெள்ளி கதவுகளால வந்து ஆனது. அது வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தாலேயோ இல்ல வைரத்தாலேயோ இல்ல, வெள்ளி வந்து சுக்கிரனுக்கு உரியது. இந்த மண்ணை வந்து நம்ம மிதிச்சிட்டோம், நல்லபடியா சுக்கிர ஹோரையில நம்ம வந்து இங்க வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு வந்து ஒரு நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருந்தது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாயாருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த பிரசாதத்தை வாங்குறதுக்கு நாங்க வேக வேகமா போனோம். போயிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா அரவணை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை பொங்கல் தான். ஆனா ரொம்ப சர்க்கரை இருக்காது, அரை சர்க்கரை தான் போட்டிருப்பாங்க. அதோட சேர்த்து நமக்கு வந்து கீரை வந்து அப்படி வந்து கொடுப்பாங்க. இந்த பிரசாதம் வந்து எனக்கு வந்து கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த பிரசாதத்தை நான் வந்து கையில வாங்கும் போது எனக்கு என்னுடைய அம்மா வந்து எனக்கு வந்து பிறந்த நாளுக்கு வந்து எப்படி வந்து ஸ்வீட் செஞ்சு கொடுப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு இருந்துச்சு. ஏன்னா நான் பிறந்த நாள் அன்னைக்கு ரசம் சாதமும் தயிரும் தான் சாப்பிட்டேன். ஆனா நைட்டு படுக்க போகும்போது எனக்கு அம்மாவோடைய தாயாருடைய அரவணைப்போட அந்த அரவணை வந்து கிடைச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள யாருக்காவது திருமண தடை இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பெருமாள் கோவிலுக்கு வந்து நல்லபடியா வேண்டிக்கோங்க. சுக்கிரனோட அருளோட நமக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். என்னுடைய பிறந்த நாளுக்கு சுக்கிரனோட ஆசையோட வெள்ளிக்கிழமையில அந்த வைகுண்ட பெருமானுடைய ஆசையும் தாயாருடைய ஆசையும் கிடைச்சால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.